எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை இந்தியாவோட தலையெழுத்தையே மாத்தி எழுதின ஒரு முக்கியமான போரை பத்தி தான். இது வெறும் ஒரு போர்க்கதை மட்டும் இல்ல, ஒரே ஒரு முடிவு எப்படி ஒரு பெரிய சகாப்தத்தையே மாத்துச்சுன்னு சொல்ற ஒரு கதை.
முதல்ல இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு முடிவால ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தவே வீழ்த்த முடியுமா? நம்ப முடியல இல்லையா? ஆனா இந்த பகுதியில நம்ம பார்க்க போறதே இத பத்தி தான். ஒரு சின்ன தேர்வு எவ்வளவு பெரிய விளைவுகளை உருவாக்கும்னு வாங்க பார்க்கலாம்.
சரி வாங்க, இந்த கதையோட ஆணிவேருக்கே போவோம். ரெண்டாவது தாரைன் போரோட முடிவை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா நாம முதல்ல நடந்த போருக்கு போகணும். அங்கதான் வரலாற்றோட திசையே மாத்துன அந்த விதை தூவப்பட்டுச்சு. கிபி 1191 முதல் தாரைன் போர் நடக்குது. அப்போ ராஜபுத்திர அரசர் பிரித்விராஜ் சௌஹான் படையெடுத்து வந்த முகமது கோரிய தோற்கடிக்கிறாரு. இது சாதாரண வெற்றி இல்ல, ஒரு முழுமையான தீர்க்கமான வெற்றி.
ஆனா அந்த வெற்றிக்கு அப்புறம் பிருத்விராஜ் ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுதான் கதையோட திருப்புமுனை. அப்போதைய ராஜபுத்திர தர்மப்படி சரணடைஞ்ச எதிரிய மன்னிக்கிறது ஒரு பெரிய வீரச் செயல். அந்த இரக்கத்தோட அவர் கோரிய போகவிட்டாரு. ஆனா அந்த ஒரு முடிவு அதுதான் பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழையா மாறுச்சு.
தோத்து போன கோரி அவமானத்துல உடைஞ்சு போயிருக்கணும் இல்லையா? ஆனா இல்ல, அந்த அவமானம் அவரை பழிவாங்கும் வெறியா மாத்துச்சு. அடுத்த ஒரே வருஷத்துல முன்னை விட ஒரு பெரிய படைய திரட்டிக்கிட்டு புதுசா ரொம்பவே இரக்கமில்லாத ஒரு திட்டத்தோட மறுபடியும் தரைன் போர்க்களத்துக்கு வராரு.
இப்போ போர்க்களத்துல நின்ன அந்த ரெண்டு தலைவர்களையும் அவங்களோட போர் முறைகளையும் கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா இது வெறும் படைகள் மோதின போர் கிடையாது, இது ரெண்டு வேற வேற சித்தாந்தங்கள் மோதின களம்.
ஒரு பக்கம் டெல்லி, அஜ்மீர் பகுதிகளை ஆண்ட ராஜபுத்திர கூட்டணியோட தலைவர் பிருத்விராஜ் சௌஹான். இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த குரி வம்சத்தோட அரசர் முகமது கோரி. ரெண்டு பேருமே அவங்க அவங்க இடத்துல ரொம்ப வலிமையான தலைவர்கள் தான்.
அவங்களோட போர் யுக்திகள்ல இருந்த வித்தியாசம்தான் இந்த போரோட முடிவையே தீர்மானிச்சதுன்னு சொல்லலாம். ராஜபுத்திரர்கள் அவங்க நேருக்கு நேரா மோதுறது, வீரம் காட்டுறது இதெல்லாம் நம்புனாங்க. ஆனா கோரி அவரோட ஸ்டைலே வேற. ஏமாத்துறது, எதிரிய மனதளவுல சோர்வடைய செய்யறது, அப்புறமா மொத்தமா தாக்குறது, இதுதான் அவரோட யுக்தி.
கோரியோட திட்டம் ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. ரொம்ப வேகமா போகக்கூடிய குதிரைப்படை, அதுவும் ஓடும் குதிரையிலிருந்து அம்பு ஏற வீரர்கள், இவங்க மூலமா ராஜபுத்திரர்களை விடாம தாக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு மூச்சு விட கூட நேரம் கொடுக்கல. இது எல்லாத்துக்கும் மேல அவரோட முக்கியமான தந்திரம் போலியா பின்வாங்கிறது. அதாவது தோத்து ஓடுற மாதிரி நடிச்சு எதிரிய ஏமாத்துறது. இதோட ஒரே நோக்கம் எதிரிய சோர்வடைய வச்சு அவங்க வியூகத்தை உடைச்சு அப்புறம் மொத்தமா தாக்குறது.
சரி, இப்போ கதையோட உச்சக்கட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த தந்திரங்கள் எல்லாம் போர்க்களத்துல நிஜமா எப்படி வேலை செஞ்சது, அது எப்படி போரோட தலையெழுத்தையே மாத்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
கோரியோட திட்டம் 4 படிகளா இருந்துச்சு. 1, ராஜபுத்திரர்கள் வழக்கம் போல மேற்கு நேரா தாக்குதலா ஆரம்பிக்கிறாங்க. 2, இத பார்த்த கோரியோட படைகள் வேண்டுமென்றே தோத்து ஓடுற மாதிரி நடிக்கிறாங்க. 3, ஜெயிக்க போறோம்னு நினைச்ச ராஜபுத்திரர்கள் தங்களோட கட்டுக்கோப்பான படைய உடைச்சுக்கிட்டு அவங்கள துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் கோரி வச்ச பொறி. நாலாவது ஸ்டெப், அப்படி செதறி சோர்வா இருந்த ராஜபுத்திரர்களை ஏற்கனவே மறைச்சு வச்சிருந்த கோரியோட புத்தம் புது படைகள் திடீர்னு நாலா பக்கமும் சூழ்ந்து தாக்குது.
இப்படி ஒரு திடீர் தாக்குதல ராஜபுத்திரர்கள் எதிர்பார்க்கவே இல்ல. அவங்களோட படை அமைப்பு மொத்தமா சிதறிடுச்சு. போர்க்களத்துல பெரிய குழப்பம். கடைசியா அவங்களோட தலைவர் பிருத்விராஜ் சௌஹான் பிடிக்கப்பட்டார். அந்த ஒரு நொடியில போர் முடிவுக்கு வந்துடுச்சு.
ஆனா இந்த போரோட தாக்கம் அந்த போர்க்களத்தோட முடியல. சொல்லப்போனா அங்கதான் ஆரம்பிச்சது. இது இந்திய துணைக்கண்டத்துல ஒரு புத்தம் புது சகாப்தத்தையே தொடங்கி வச்சது. அதோட விளைவுகள் பல நூறு வருஷங்களுக்கு நீடிச்சது.
உடனடியா என்னென்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, டெல்லியும் அஜ்மீரும் கோரியோட கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. இதுதான் இந்தியாவுல பல நூற்றாண்டுகள் நீடிக்க போற இஸ்லாமிய ஆட்சிக்கு ஒரு தொடக்க புள்ளியா அமைஞ்சது. வட இந்தியாவோட அரசியல் வரைபடமே நிரந்தரமா மாறிப்போச்சு. ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த ராஜபுத்திரர்களோட ஆதிக்கம் சரிய ஆரம்பிச்சது.
இந்த போரோட வெற்றி கோரிக்கு இந்தியால ஒரு நிரந்தரமான இடத்தை கொடுத்துச்சு. சில வருஷங்களுக்கு அப்புறம் கிபி 1206ல கோரியோட தளபதியான குத்புத்தீன் ஐபக் டெல்லி சுல்தானியத்தை உருவாக்குறாரு. அதாவது ரெண்டாவது தரைன் போர் தான் இந்த பெரிய மாற்றத்துக்கான விதைய போட்டது. இது ஏன் இவ்ளோ முக்கியமான விஷயம்னா, இதுக்கு முன்னாடி நடந்த படையெடுப்புகள் எல்லாம் பெரும்பாலும் கொள்ளையடிக்கிறதுக்காக மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இந்த போருக்கு அப்புறம் படையெடுப்புங்கிறது நிரந்தர ஆட்சியா மாறுச்சு. இதுதான் இந்திய இடைக்கால வரலாற்றோட தொடக்கமாவும் பார்க்கப்படுது.
நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கே திரும்ப வருவோம். ஒரு தவறான முடிவு, ஒரு பேரரசின் வீழ்ச்சி. பிருத்விராஜ் சௌஹான் பெருந்தன்மையா எடுத்த அந்த ஒரே ஒரு முடிவு ஒரு பேரரசோட வீழ்ச்சிக்கும் ஒரு புதிய சகாப்தத்தோட தொடக்கத்துக்கும் காரணமா அமைஞ்சது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். வரலாற்றுல நடந்த ஒரே ஒரு நிமிஷம், எடுக்கப்பட்ட ஒரே ஒரு முடிவு மட்டும் வேற மாதிரி இருந்திருந்தா ஒரு கண்டத்தோட எதிர்காலமே எப்படி மாறி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வரலாறுங்கிறது எவ்ளோ கணிக்க முடியாதது, எவ்ளோ சுவாரஸ்யமானது என்பதற்கு தாரேன் போர் ஒரு அருமையான உதாரணம்.